கைத்தொழில் வலயமாக பிரேரிக்கப்பட்ட பகுதியில் எதிர்கால முதலீடு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையின் அபிவிருத்தி தொடர்பாகவும் அதற்கான தொழில் வாய்ப்புகளுக்கான தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார். விவசாயம், மீன்பிடி, கைத்தொழில் போன்ற துறைகளின் தற்போதைய நிலவரங்களும் வாழ்வாதாரத்துறைக்கான தேவைப்பாடுகளும் உள்ளூர் உற்பத்திகளுக்கான ஏற்றுமதி சந்தை வாய்ப்புகள் தொடர்பாக மாவட்ட செயலாளர் விளக்கமளித்தார். மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பிலும் விசேடமாக யாழ்ப்பாண கோட்டை மற்றும் பழைய கச்சேரியினை புனரமைத்து மரபுரிமை சுற்றுலா அபிவிருத்தியினை மேம்படுத்துவதற்கான அவசியம் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான நிலையான வாழ்வாதார அபிவிருத்தி தொடர்பான கோரிக்கைகளும் தெல்லிப்பழை காங்கேசன்துறையில் 351 ஏக்கரில் கைத்தொழில் வலயமாக பிரேரிக்கப்பட்ட பகுதியில் எதிர்கால முதலீடு மற்றும் அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையின் அபிவிருத்தி தொடர்பாகவும் அதற்கான தொழில் வாய்ப்புகளுக்கான தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார். தனியார் துறைகளின் அபிவிருத்தி மூலம் இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்க முடியும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அதற்கான தனியார் துறைகளின் முதலீடுகளுக்கான தேவைப்பாடுகள் மற்றும் வசதி வாய்ப்புகள் தொடர்பாகவும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தினை சர்வதேச தரத்துக்கு உயர்த்த வேண்டிய தேவைப்பாடுகள் மற்றும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியின் அவசியம் தொடர்பாகவும் உலக வங்கியின் குழுவினருக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் விளக்கமளித்துள்ளார்.